பண பிரச்சனைகள் தீர, பண வரவை அதிகரிக்க, வருமானம் ரெட்டிப்பாகணும் அப்படின்னா இன்றைய தினம் வைகாசி pournami இந்த நாளை தவற விடாதீங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இன்றைய தினம் ஒரு முறை செய்தாலே போதும், அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நம்மளுடைய பண பிரச்சனைகள் தீர்றதுக்கு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன, எப்படி செய்யணுன்றது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் வைகாசி pournami. pournami நேற்று மாலையே ஆரம்பித்திருந்தாலும் இன்று மாலை ஆறு மணிக்கு மேலேயும் pournami திதி இருக்குது. அதனால இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நிலவு தெரியும் பொழுது இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சு பாருங்க. கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் தீர்ந்து வருமானம் ரெட்டிப்பாகும், பண வரவு அதிகரிக்கும். குறிப்பாக இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை குபேரருக்குரியது. குபேரருக்குரிய இந்த நாளும் அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய வைகாசி விசாகம், விசாக நட்சத்திரமும் இருக்கு. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளை கட்டாயமாக தவறவிடக்கூடாது. ஏன்னா இதற்கு கூட pournami திதியும் சேர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளை நீங்கள் செய்ய வேண்டிய எளிய வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை, pournami இந்த நாட்களில் நேர்மறையாற்றல் பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கும். அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி pournami திதியில் சந்திர பகவானுக்கும் குலதெய்வ வழிபாடு செய்கிறதும் ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அதே மாதிரி நம்மளுடைய தாந்திரிகங்கள், பண வரவுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரியான நாட்களை செய்யும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். ஸோ இதற்கு நமக்கு முதல்ல ஒரு பொருள் தேவை. அது என்னன்னா பச்சரிசி. பச்சரிசி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். நூற்றி எட்டு பொருட்களை மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதில் கல்லுப்பு எப்படி நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் பச்சரிசி. பச்சரிசி எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வச்சிருக்கணும். அதே மாதிரி பச்சரிசி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பறவைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு கஷ்டத்துக்கும் சரி, நம்ம வாழ்க்கையில் இப்போ படக்கூடிய கஷ்டங்களுக்கு நம்மளுடைய கர்ம வினை தான் காரணம். அந்த கர்ம வினையால் தான் நம்ம இந்த பிறவியில் இவ்வளோ கஷ்டங்கள் இருப்போம். அது எதுவாக வேணா இருக்கலாம். கடன் தொல்லையாக இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்கலாம், தூக்கம் வராமல் சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய நைட்டில் வந்து தவிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நோய் வாய்ப்படும், அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்திற்குமே காரணம் கர்மவினை. இந்த கர்ம வினையால் தான் நம்ம இந்த பிரிவில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த கர்மவினை எப்படி போக்கலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான தர்மம் செய்கிறதுனால மட்டும்தான். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மனிதர்களுக்கு ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், பறவைகளுக்கு விலங்குகளுக்கு தானம் செய்கிறது, இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்மளுடைய பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் நிறைய தானங்கள் செய்ய சொல்லியிருப்பேன், எந்த நாளில் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம பண வரவை அதிகப்படுத்துறதுக்கும், நம்மக்கிட்ட நல்ல பணம் சேரணும், வருமானம் ரெட்டிப்பாகணும் அப்படின்றதுக்கும் தான் பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு பச்சரிசி தேவை. பச்சரிசியோட பலன்கள் நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பச்சரிசி நீங்கள் எப்படி வேணால் பயன்படுத்தலாம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிறது ஒரு தட்டுலேயோ ஒரு பவுல்லையோ ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க, அதுவே போதுமானது. அப்படி பச்சரிசி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வீட்டில் நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கலாம். அப்படி அரிசி பயன்படுத்த முடியாதவங்க நீங்கள் கல்லுப்பு பயன்படுத்தலாம். கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லியிருக்கேன். ஸோ கல்லுப்பு அப்படின்னா பச்சரிசி, இது இரண்டுமே பயன்படுத்திக்கலாம். கல்லுப்பு பயன்படுத்தினா என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இப்போ முதல்ல நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். இதற்கு வந்து நம்ம தனியாக நிலவு தெரிகிற இடமா பார்த்து நீங்கள் நிற்க போகிறீங்க. அது வந்து ஜன்னலாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், வீட்டுக்கு வெளியாக இருக்கலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோன்னா உங்களுக்கு நில ஒளி நிலா எங்கே தெரியுதோ அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க. அங்கே நின்று தான் இதை நீங்கள் செய்யணும். ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க. குபேரருக்கு உரிய ஒரு நாள் அப்படின்றதுனால நமக்கு பண வரவு ரெட்டிப்பாகணுன்றதுக்காக நம்ம வீட்லேயும் குபேரருக்கு இரண்டு விளக்கு ஏற்றலாம், தவறு கிடையாது. எப்பொழுதும் போல் குபேர பூஜை செய்கிறது அதையும் இந்த நாளை மறக்காமல் செஞ்சிருங்க. ஏன்னா பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறவங்க பௌர்ணமி திதியில் நம்ம எப்பொழுதும் போல் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, நெய் தீபம், அதை எல்லாமே மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுறது எல்லாமே இந்த நாளில் செய்யலாம். அப்படி எந்த வழிபாடும் நம்ம செய்ய முடியல, குபேரருக்கான பூஜையும் செய்ய முடியலன்றவங்க கூட இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதை அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ இது எப்படி செய்யணுன்றதை இப்போ பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பவுலோ இல்லை தட்டோ எதுவாக இருந்தாலும் ஓகே, பித்தளை தட்டாக இருக்கலாம், இல்லை நார்மலாக இருக்கக்கூடிய பிளேட்டாக இருக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு கூட ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். இந்த ஐந்து ரூபாய் அப்படின்றது குபேரருக்குரியது. குறிப்பாக வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நீங்கள் ஐந்து ரூபாய் பயன்படுத்துறது இன்னும் வந்து விசேஷமான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு பௌர்ணமியும் இதை செய்யலாம். அதே மாதிரி இந்த பௌர்ணமி செஞ்சு பார்க்குறீங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரியும் பட்சத்தில் ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் இதை விடாமல் செஞ்சு பாருங்கள். நல்ல பெரிய அளவில் பண வரவு ஏற்படுறதையும் வருமானம் ரெட்டிப்பாகிறதையும் நீங்கள் கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் இந்த பச்சரிசியில் வச்சிட போகிறீங்க. ஐந்து ரூபாய் நாணயத்துக்கு கூட மலர்கள் இருந்துச்சுன்ற பட்சத்தில் கொஞ்சமாக உதிரி மலர்களோ இல்லை மல்லிகை பூவோ எதுவாக இருந்தாலும் ஓகே, அதை இதற்கு கூட சேர்த்து வைக்கலாம். அப்படி பூ இல்லைன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் இதில் வைங்க, அதுவே போதுமானது. ஸோ இந்த பவுலோ இல்லை இந்த தட்டையோ இப்போ நீங்கள் எங்கே நிலா தெரியுதோ அந்த இடத்துக்கு போயிட்டு இரண்டு உள்ளங்கைகளையும் சேர்த்து வச்சுட்டு நடுவில் இந்த பவுலை வச்சுக்க போகிறீங்க. தட்டாக இருந்தால் தட்டை வச்சுக்க போகிறீங்க. ஸோ இதை வச்சுட்டு நிலாவை பார்த்து சந்திர பகவானை பார்த்து மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. என்ன வேண்ட போகிறீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரணும், எனக்கு நல்ல வருமானம் வரணும். இப்போ வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கும் வந்து பண தேவைகள் இருக்கலாம். ஸோ உங்கள் ஹஸ்பண்ட்காக நீங்கள் இதை செய்யலாம். அதே மாதிரி நமக்கு வந்து பண வரவு வீட்டில் பொதுவாகவே இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இதை யார் வேணால் செய்யலாம். நீங்கள் குறிப்பாக வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, உங்க உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் ரெட்டிப்பாகணும்னு செய்யலாம். நம்ம வந்து நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கணும், நமக்கு வந்து பண தேவைகள் இருக்குது, அந்த பண தேவைகளை பூர்த்தி செய்யணும், கடன் அடையணும் அப்படின்ற பட்சத்தில் யார் வேணாலுமே இதை செய்யலாம். வேலைக்கு போகிறவங்க மட்டும்தான் செய்யணுன்ற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு இருக்கணும்னு சொல்லி மனதார சந்திர பகவானை வேண்டிக்கோங்க. செல்வ வளம் பெருகணும், பண பிரச்சனைகள் தீரணும், பணம் சேரணும், பணம் பல மடங்கு பெருகணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான ஒரு வார்த்தைகளையும் இந்த டைமில் நீங்கள் சொல்லாதீங்க. நேர்மறையான விஷயங்களை மட்டும் எப்பொழுதுமே நினச்சிக்கோங்க, பேசுங்க.
கடன் இந்த மாதிரியான வார்த்தைகளையும் நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் பண பிரச்சனை தீரணும், பணம் சேரணும் வேண்டிட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் தீர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பணம் இருந்தாவே அதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம அடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து பண தேவைகள் இருக்கின்ற பட்சத்தில் பணம் சேரணும்னு மட்டும் வேண்டிக்கோங்க. அடுத்து மனதார ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் உங்கள் வேண்டுதலை வைத்ததுக்கப்புறமா நிலாவை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லலாம், தவறு கிடையாது. முடிஞ்சவங்க ஒரு ஐந்து தடவை, ஏழு தடவை, இல்லை மூன்று தடவையாவது மினிமம் நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரம் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்கு அதிதேவதையான ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். ஸோ அவருக்குரிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்கிறதுனால அவருடைய அருளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த மாதிரி நிலாவை பார்த்து வேண்டி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த பவுலை இல்லை தட்டை வந்து அப்படியே பூஜையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இது இன்றைய இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி கல்லுப்பு வச்சு செய்கிறவங்க இந்த அரிசிக்கு பதில் கல்லுப்பு வச்சு செய்யுங்க. அந்த கல்லுப்பு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. ஸோ ஒன்று அரிசியில் செய்யுங்க, இல்லை கல்லுப்பு வைத்து செய்யுங்க. அடுத்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அரிசி அப்படி இல்லைன்னா கல்லுப்பு இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நாளை தினம் அப்படி இல்லைன்னா மூன்று நாளுக்கு அப்புறமா. ஸோ இன்றைய தினம் இருக்கிறீங்க, வியாழன் வெள்ளி சனிக்கிழமை இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிடலாம். அப்படி மூன்று நாள் முடியாதவங்க நாளை தினமே இதை மாற்றிடலாம். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய பணம் வைக்கும் இடத்துல அப்படியே வச்சுக்கோங்க. அப்படி நம்ம செலவு பண்ணணுன்ற பட்சத்தில் ஏதாச்சும் மங்களகரமான பொருட்கள் வாங்கும்பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கும் இடத்துல அதை அப்படியே வச்சுருங்க. அடுத்து இந்த பச்சரிசியை நீங்கள் வந்து பறவைகளுக்கு அப்படியே தூவி விட்டுடுங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட பறவைகள் வருன்ற பட்சத்தில் இதை நீங்கள் செய்யலாம். அப்படி முடியாதவங்க கொஞ்சமாக இதை ஊற வச்சு நீங்கள் பசுமாட்டுக்கும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மண்பாங்கான இடம் மரத்துக்கடியில் தூவி விட்டுடுங்க. அங்கே வந்து எறும்புகள் வந்து இதை சாப்பிடும். நம்ம மரத்துக்கடியில் தூவி விடுறதுனால அங்கே பறவைகளும் வந்து இதை சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதே அரிசிக்கு பதில் கல்லுப்பு வச்சு செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கல்லுப்பு அப்படி நீங்கள் கரைச்சி விட்டுடுங்க. கரைச்சி வீட்டுக்குள்ளே ஊற்றக்கூடாது, வெளியே தான் ஊற்றணும். அதே மாதிரி இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கும் இடத்துலையோ இல்லைனா மங்களகரமான பொருட்கள் வாங்குறப்ப நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை நீங்கள் அப்படியே வச்சுருக்கீங்கன்னா அடுத்த மாதம் pournami வரும் பொழுது இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைனா புது ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சு பயன்படுத்தி அதையும் நீங்கள் வந்து பணம் வைக்கும் இடத்துல அப்படியே சேர்த்துட்டே வரலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுடைய செல்வ வளம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கிறது நீங்கள் கண்கூடாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இதை நான் வந்து மூன்று நாளுக்கு கண்டிப்பாக மாற்றணுமா இல்லை அதை அப்படியே அடுத்த pournami வரைக்கும் வச்சுக்கலாமான்னு கேட்பீங்க. நீங்கள் வந்து அரிசியும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் வைக்கும் பொழுது அடுத்த pournami வரைக்கும் கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அடுத்த pournami அன்று பூஜை அறையிலேருந்து எடுத்து அந்த அரிசியை வந்து நான் சொன்ன மாதிரி பறவைகளுக்கு தானமாக வச்சுட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை மறுபடியும் பச்சரிசியோடு வச்சு வேண்டுதல் வச்சுட்டு மறுபடியும் பூஜை அறையில் வச்சிடலாம், தவறு கிடையாது. ஆனால் கல்லுப்பு வைக்கிறீங்கன்ற பட்சத்தில் இது மூன்று நாளுக்குள்ளேயே நீங்கள் வந்து அதை கரைச்சிட்டு ஐந்து ரூபாய் நாணயத்தை அதுலேருந்து எடுத்துடணும். நம்மளுடைய பதிவுகளில் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், ஒரு மூட்டையாக கட்டி கூட பணம் வைக்கும் இடத்துல அப்படியே வைக்க சொல்லியிருப்போம், அரிசி இந்த நாணயம் எல்லாமே சேர்த்து. ஸோ அதையும் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக பூஜை அறையில் வைக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு அதீதப்படியான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
மூன்று நாள்லேயே இதை நீங்கள் மாற்றலாம். அப்படி வேணுன்றவங்க அடுத்த பௌர்ணமி வரைக்குமே நீங்கள் பூஜையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அடுத்த அடுத்த பௌர்ணமியில் நீங்கள் மாற்றலாம். தினமும் ஊதுவத்தி காமிக்கலாம். நம்ம விளக்கேற்றும் பொழுது ஊதுவத்தி ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த தட்டுக்கு நீங்கள் ஊதுவத்தி காமிக்கலாம். அப்படி நம்ம மூன்று நாள் வரைக்கும் வைத்து மூன்று நாளுக்கு அப்புறம் இதை நான் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மூன்று நாளுமே நீங்கள் இதுக்கு ஊதுவத்தி கட்டாயமாக காட்டுங்க. ஸோ ஒரு மாதம் அடுத்த பௌர்ணமி வரைக்கும் வச்சுருக்கன்றவங்க தினம்தோறும் நீங்கள் எப்போல்லாம் சாமி கும்பிட்றீங்களோ, இப்போ நான் வாரத்திற்கு ஒரு முறை நான் வந்து சாமி கும்பிட்றேன், இல்லை தினம்தோறும் கும்பிட்றேன்றவங்க நீங்கள் எப்போ சாமி கும்பிட்றீங்களோ அப்போ இந்த தட்டுக்கு கொஞ்சமாக நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஊதுவத்தி, கற்பூர ஆரத்தி இது எல்லாமே காமிக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் நான் மூன்று நாள் வச்சா எனக்கு நிறைய பலன் கிடைக்குமா, இல்லை ஒரு மாதம் வச்சா நிறைய பலன் கிடைக்குமா, இந்த மாதிரியான குழப்பங்கள் எதுவுமே வேணாம். நீங்கள் எப்பொழுதுமே மனசில் நேர்மறையான எண்ணங்களை மட்டும் வச்சுக்கோங்க, அதுவே போதுமானது. நம்ம எத்தனை நாள் இதை வச்சுருக்கோம், எத்தனை நாள் இதை செய்யணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் மனதார ஒரே ஒரு முறை இதை செய்தாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்கள் நீங்கள் நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் மனசில் வந்து கஷ்டங்களை வச்சுட்டு நெகட்டிவாக திங்க் பண்ணிவிட்டு இது நடக்குமோ அது நடக்குமோன்ற மாதிரி பயம் இருந்துச்சுன்னா அதை கட்டாயமாக தூக்கி விட்டுடுங்க, தூக்கி போட்டுடுங்க. ஸோ நீங்கள் வந்து பண வரவு அதிகரிக்கணும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடியுங்க. அது வந்து மூன்று நாளாகவும் இருக்கலாம், முப்பது நாளாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் கட்டாயமாக தீரும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கைக்குடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இதற்கு கூட உங்களுடைய முயற்சிகளையும் நீங்கள் கட்டாயமாக போடணும். ஸோ தெய்வ வழிபாடோடு சேர்ந்து நீங்கள் செய்கிற முயற்சிகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல வருமானம் ரெட்டிப்பாகணும், செல்வ வளத்தோடு நீங்கள் வாழணும், செல்வ செழிப்பு பெருகணும் மனதார வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.